தேர்தல் காலத்தில் பரப்புரை பேரணிகளை விறுவிறுப்பாக்குவதில் இந்த இசைக்கருவியின் பங்கு அதிகமானது. கோயில் திருவிழாக்களில் பயன்படுத்தப்பட்ட இந்த கருவி தற்போது அரசியல் கட்சிகளின் கூட்டத்தில் தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறியுள்ளது. ஜமாப் என்று அழைக்கப்படும் கருவியை வாசிப்பவர்கள் கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் உள்ள காரமடை, சிறுமுகை, பெரியநாயக்கன் பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் அதிகம் உள்ளனர். தாத்தா, தந்தை என தலைமுறைகளாக இந்த கருவியை வாசித்து வரும் இவர்கள் சமீப காலமாக தங்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைப்பதாக தெரிவித்துள்ளனர்.
எங்களை பார்த்துட்டிங்கன்னா கோயில் திருவிழாக்களுக்கு, இந்த கட்சி மீட்டிங்க்கு, அதுக்கு அப்புறம் மற்றபடி ஊர் விசேஷங்களுக்கு அதுக்கெல்லாம் போயிட்டுருக்கோம். போனால் எங்களுக்கு ஒரு தனி மரியாதை இருக்குது. இது பசங்க வராங்க, நம்மளை சந்தோஷப்படுத்துகிறாங்கன்ட்டு எங்களை தனியாக பார்த்துக்குவாங்க. மற்றபடி இதில் வருமானங்கிறது கூட எங்கள் முன்னோர்கள் வந்து இதில் இந்த கருவிகள் இது பண்ணியிருக்காங்க. நாங்கள் இப்போ காலேஜெல்லாம் போய் படித்து இது பண்ணாலும் எங்கள் முன்னோர்களோட பழக்க வழக்கத்தை நாங்கள் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இது நாள் வரைக்கும் இந்த ஜமாப்பில் இன்னும் ஈடுபட்டுட்ருக்கோம் நாங்கள்.
பல ஆண்டுகளாக ஒரே மாதிரியான இசையை வாசிக்கவே இந்த கருவி பயன்படுத்தப்பட்டு வந்தது. தற்போது திரையிசையை தங்கள் கருவிகளில் வாசித்து அனைவரையும் கவர்ந்து வருகின்றனர்.
இந்த மக்களுக்கு வந்து பிடிச்ச மாதிரி வந்து நாங்கள் புதுசு புதுசாக சாங்கில் இருந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து ஜமாப் வந்து நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். இதனால் வந்து மக்கள் மத்தியில் எங்களுக்கு சரியான வரவேற்பு இருக்குது. அவங்க வந்து வரவேற்பு கொடுக்குறனாலே அதனால் நாங்கள் மென்மேலும் உற்சாகம் அடைஞ்சு அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வந்து தயாராகி அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இதுதான் எங்களோட வேலை. முன்னாடிலாம் வந்து ஜமாப்போட வேலையை வந்து ஒரே கோர்வையாக இருக்கும், ஒரே மாதிரி அடிச்சுட்டு இருப்பாங்க. இப்போ வந்து நாங்கள் அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் மாற்றி நாங்கள் பாட்டிலிருந்து ஒரு மியூசிக் எடுத்து அதுக்கேற்ற மாதிரி வித்தியாசமாக அடிக்கிறதுக்கு நாங்கள் ட்ரெயின் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம்.
மக்களவை தேர்தல் பணிகளுக்கு அரசியல் கட்சிகள் தயாராகி வரும் நிலையில் ஜமாப் கலைஞர்களுக்கான தேவை அதிகரித்துள்ளது. எனவே மேட்டுப்பாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் நாள்தோறும் இவர்கள் தீவிர பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். திருவிழாக்கள், அரசியல் கட்சி நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி திரைத்துறையிலும் தங்களுக்கு வரும் காலத்தில் வாய்ப்பு கிடைக்கும் என அவர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர்.
ஜமா படிக்கக்கூடிய இளைஞர்கள், அதாவது கல்லூரியில் படிக்கக்கூடிய இளைஞர்கள், படித்து முடித்தவர்கள் என ஒவ்வொரு குழுவாக ஒவ்வொரு பகுதியில் இருக்கிறாங்க. இவங்க அனைவருமே பார்த்திங்கன்னா எதிர்வரக்கூடிய தேர்தலை மனதில் வைத்து தற்பொழுது இந்த ஜமாப் குழுவில் வந்து பயிற்சியும் அதே போல் புதிய வகையில் வந்து இந்த இசையை வந்து அடித்து இந்த வரக்கூடிய கட்சி தொண்டர்களை உற்சாகப்படுத்தும் விதமாக பயிற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். சன் செய்திகளுக்காக மேட்டுப்பாளையத்திலிருந்து என் சந்தோஷ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.